ஒரு பசுமையான கிராமத்துல பழமையான ஒரு பண்ணை இருந்துச்சு. அந்த பண்ணையில் ஒரு சேவல் மற்றும் ஒரு கோழி இருந்துச்சு. சேவல் தினமும் காலை விடியற்காலையில் உயர்ந்த குரலில் கூவி முழு பண்ணையையும் எழுப்பிவிடும். அது கூவும்போது சூரியன் உதயமாகாவிட்டாலும் அதன் குரல் கேட்டவுடன் ஒளி வரப்போகிறது என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் வரும். சேவல் சொல்லிக் கொள்வது ஒன்றே, சூரியன் வருவதற்காக நான் காத்திருக்கவில்லை. நான் கூவுவதால் தான் நாள் தொடங்குகிறது. அதே பண்ணையிலிருந்த கோழி மிகவும் அமைதியானது. அது எப்போதும் பின்னாலேயே இருக்கும். அதன் மனதில், நான் ஒரு சாதாரண கோழி, எனக்கு என்ன திறமை இருக்கிறது என்ற ஓர் எண்ணம் இருக்கும். பண்ணையில் ஏதேனும் மாற்றம் வந்தால் முதலில் பயப்படுவது அந்த கோழிதான். ஒரு வருடம் மழை இல்லாததால் கடும் வறட்சி ஏற்பட்டு உணவு குறைந்ததால் விவசாயி கவலையில் ஆழ்ந்தார். ஒரு நாள் அவர் சொன்னார், இதேபோல் நீடித்தால் இந்த பண்ணையை விற்க வேண்டிய நிலை வரலாம். அந்த வார்த்தை பண்ணையிலிருந்த எல்லா உயிர்களுக்கும் ஒரு பெரிய சவாலாக இருந்தது. கோழி பயந்து கொண்டே சொன்னது, பண்ணை போய்விட்டால் நான் என்ன செய்வேன்? புதிய இடம், புதிய மக்கள், என்னால் சமாளிக்க முடியுமா? அது தூங்கவில்லை. அது சாப்பிடவில்லை. பயம் அதை கட்டிப்பிடித்தது. ஆனால் சேவல் வேறுபட்டது. அது கோழியிடம் சொன்னது, பயம் என்பது இயல்பு. ஆனால் பயத்துக்குள் முடங்குவது தோல்வி. நமக்கு கிடைத்ததை இழக்கப் போகிறோம் என்று பயப்படாதே. நமக்குள் இருப்பதை கண்டுபிடிக்க வேண்டிய நேரம் இது. சேவல் ஒரு யோசனை சொன்னது. பண்ணையுமின் பின்புறம் பயன்படுத்தப்படாத நிலம் இருக்கு. அங்கே போய் நாமே உணவை தேடலாம். கோழி தயங்கியது. அது ஆபத்தான இடம். சேவல் சிரித்தது. வளர்ச்சி எப்போதும் பாதுகாப்பான இடத்தில் நடக்காது. முதல் நாள் தோல்வி. உணவு கிடைக்கவில்லை. கோழி சொன்னது, நான் சொன்னேனே. ஆனால் சேவல் பதில் சொன்னது, இது தோல்வி அல்ல, இது கற்றல். இரண்டாம் நாள் சிறிது கிடைத்தது. மூன்றாம் நாள் இன்னும் அதிகம் கிடைக்க கோழியின் கண்களில் மாற்றம் தெரிந்தது. ஒரு நாள் கோழி சொன்னது, எனக்குள் இவ்வளவு தைரியம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
அது இப்போது பின்னால் நிற்கவில்லை, முன்னால் வந்தது. தானாக முடிவெடுத்தது. சேவலும் கோழியும் கண்டுபிடித்த புதிய இடம் முழு பண்ணைக்கும் உதவியது. விவசாயி மகிழ்ச்சி அடைந்தார். பண்ணை காப்பாற்றப்பட்டது. சேவல் கோழியிடம் சொன்னது, நான் உன்னை மாற்றவில்லை. உன்னுள் இருந்ததை நீயே கண்டுபிடிக்க உதவினேன். அவ்வளவுதான். அதை கேட்ட கோழி சிரித்துக்கொண்டே சொன்னது, இன்று எனக்கு புரிந்தது, நான் சாதாரண கோழி இல்லை. நான் முயற்சி செய்து சாதிக்கும் கோழி.